Hello friends, welcome to Kalai's Yummy Kitchen. Pachapayaru, கருப்பு உளுந்து, பொட்டுக்கடலை இந்த மூணு பொருள்லையுமே அதிக அளவில் புரத சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம்னு எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைந்திருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவுது. இப்பேற்பட்ட பொருட்களை பயன்படுத்தி ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக பலகாரம் செய்யலாமா? கடாயில் ஒரு கப் பச்சை பயிரை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பருப்பு வகையில் ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அது வந்து ஈவனாக சூடாகி சூப்பராக ட்ரை ரோஸ்ட் ஆகும். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து வேற ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு இதே கடாயில் ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கருப்பு உளுந்து கிடைக்காட்டி நீங்கள் தோல் நீக்கப்பட்ட நார்மலான அந்த வெள்ளை கலர் உளுந்தே எடுத்துக்கலாம். பட் கருப்பு உளுந்து, அதாவது தோல் இருக்கக்கூடிய இந்த உளுந்தில் அதிக அளவில் சத்து இருக்குது. இந்த உடச்ச உளுந்து எதுக்கு எடுத்திருக்கேன்னா, அப்போ தான் நமக்கு வறுக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும். பாருங்கள், நல்லா ஈவனாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதையும் வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு 1/4 கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பொட்டுக்கடலையை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் பக்கத்துலேயே இருந்து பார்த்து அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை நல்லா வறுப்பட்டுருச்சு. வேற ஒரு கிணத்துல மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதுக்கப்புறமா கைப்பிடி நிறையா முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு 15 முந்திரி. இந்த முந்திரியும் வந்து டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாம். முந்திரி சேர்க்குறது நம்ம விருப்பம் தான். சேர்த்தோன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளஸ் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. முந்திரி எடுத்து வச்சுட்டு ஒரு சாஸ் பேனில் 1 கப் வெல்லம், 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் வெல்லங்கிறது இனிப்பு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு நல்ல ரொம்பவே இனிப்பாக வேணும்னா 1.25 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நமக்கு பாகு பதம் எதுவும் வேண்டாம், ஜஸ்ட் இதை கரைச்சி எடுத்தாலே போதும். வறுத்து வச்சுருக்க பச்சைப்பயிறு, உளுந்து, பொட்டுக்கடலை இது கூட 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ரொம்ப மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்படியே நர நரன்னு இருந்துச்சுன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது விரும்ப மாட்டாங்க. நல்லா நைஸாக இருந்தால் தான் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாவை ஜலிச்சு எடுத்துக்கலாம். பெரிய ஜல்லடை யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஜல்லடை யூஸ் பண்ணிங்கன்னா மாவு சுற்றி செதறாமல் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் ஜலிக்கிறதுக்கு. ஜலிச்சு எடுத்தாச்சு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பெரிய துவடுகள்லாம் மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சலிச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்க மாவில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட முந்திரி வறுத்தோம் இல்லையா நெய், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபில்டர் பண்ணி இதில் சேர்த்துக்கிடுவோம். அப்படியே நான் சொன்ன மெஷர்மெண்ட் பிரகாரம் பண்ணிங்கன்னா அந்த வெள்ளை கரைசல் ஃபுல்லாக ஊற்றுறது கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் பயன்படுத்தி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, ஏன்னா அந்த வெள்ளை கரைசல் வந்து சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் அதுக்கப்புறம் கையால் நல்லா பிசைஞ்சு இப்படி மிக்ஸ் பண்ணி விடலாம்.
பக்குவம் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த டெக்ஸ்சரில் இருந்தாலே போதும், உருண்டைகள் உருட்ட ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக உருண்டை உருட்டியாச்சு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தளதளன்னு வேணும்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நெய் சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். இல்லாட்டி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் கிட்டத்தட்ட 22 உருண்டைகள் வந்திருக்கு. சூப்பர் ஹெல்தி நியூட்ரிஷியஸான ரொம்பவே சத்தான உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீட்டில் குட்டி ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா ஈவினிங் டைமில் தினமும் ஒவ்வொரு உருண்டை கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சோர்வாக ஃபீல் பண்ணக்கூடிய குழந்தைங்க கூட இதை சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க எல்லாருமே இதை சாப்பிட்லாம். பச்சை பயிர் வந்து ஜீரணத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் தாராளமாக இதை சாப்பிட்லாம் பெரியவங்க கூட. இந்த சத்தான உருண்டையை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.